அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது நமது குழந்தைகளின் நேரத்தை நமது நேரத்தையும் பிரியோசனம் உள்ளதாக ஆக்குவது எப்படி என்று பார்ப்போம். நேரத்தை நமது நேரத்தை பயனுள்ளதாக ஆரோக்கியமானதாக ஆக்க வேண்டும். அதற்கு புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய பயிற்சிகள், சில கேம்ஸ் பற்றி பார்ப்போம். இதற்கு முன்னர் புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். இப்போது முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால், மூளையை பிளைண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து கேம்ஸ் விளையாட போகிறோம். அது எப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபிங்கர் கவுண்டிங். முதலாவது ஒரு கையை வச்சு ஒரு கையிலிருந்து சுட்டு விரலிலிருந்து சின்ன விரல் மட்டும் ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து, ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து என்று சுட்டு விரல்லேருந்து சின்ன விரலுக்கு போகணும்.
இதை சுட்டு விரல்லேருந்து சின்ன விரலுக்கு போகிறது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு
சொல்லணும். அதே மாதிரி பிறகு ரெண்டு கையும் செய்ய செய்யலாம். அதே மாதிரி சின்ன விரல்லேருந்து சுட்டு விரலுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து, ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து இப்படி செய்ய வேண்டும்.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. முதல்ல சுட்டு விரல்லேருந்து சின்ன விரலுக்கு போய் கொண்டு வந்தது. இப்போ சின்ன விரல்லேருந்து சுட்டு விரலுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சுன்னு வந்து இப்போ என்னென்று இது ரெண்டும் எல்லாரும் சுலபமாக செய்யணும்.
இப்படி ரெண்டு கையும் சுலபமாக எல்லாருமே செய்து முடிப்பார்கள். ஆனால் இப்போ அடுத்ததாக ஒரு கை சுட்டு விரல்லேருந்து சின்ன விரலுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து என்று எண்ணிக்கல அடுத்த கை சின்ன விரலிலிருந்து சுட்டு விரலுக்கு வர வேண்டும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து என்று மாறி எண்ண வேண்டும்.
ஆனால் இப்போ மூன்றாவது மெத்தட் வந்து ஒரு விரல் ஒரு கையில் சுட்டு விரல்லேருந்து தொடங்குது, மற்ற கையில் சின்ன விரல்லேருந்து தொடங்குது. இப்போ இப்படி இப்படி பிடிச்சி இப்படி இருந்தால் நிற்கணும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இது திருப்பி ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இந்த மெத்தட் வந்து ரெண்டாவதா மூன்றாவதாக செய்கிற மெத்தட் வந்து சரியான கஷ்டம் இல்லை இருக்கும். அப்போ அவர்கள் அதை பயிற்சி செய்ய செய்ய சுலபமாக அவர்களுக்கும் அது வரும்.
ஓகே, இது கொஞ்சம் பயிற்சி எடுத்து தான் செய்ய வேண்டும். அதுவும் சுலபமான விடயம்தான், எல்லோரும் சுலபமாக செய்வார்கள். வாங்கள் செய்வோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து. பார்த்தீர்களா எவ்வளவு சுலபமாக இருக்கின்றது என்று. இந்த கேம் எதற்காக செய்கிறார்கள் என்றால், இரண்டு கையும் வேறு மாதிரி செய்யும் போது இரண்டு பக்க மூளையும் ஒன்றாக செயற்படும். இடப்பக்க மூளையை வலப்பக்க உறுப்புகளும் உறுப்புக்கள் செயற்படுத்துது. அதே மாதிரி வலப்பக்க மூளையை இடப்பக்க உறுப்புக்கள்லாம் செயற்படுத்துது. இது வந்து பிசிக்கலாக நடைபெறும். ஆனால் எமோஷனலாக படிப்பு சம்பந்தமான விடயங்கள் யோசிக்க லெஃப்ட் மூளை தான் நன்றாக வேலை செய்யும். இப்போ கணிதம் செய்கிறது, ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறது, இதெல்லாம் லெஃப்ட் மூளை. ரைட் மூளை என்ன செய்யும்? இமாஜினேஷன் செய்யும். அதாவது க்ரியேட்டிவிட்டியாக எல்லாம் ரைட் மூளை தான் செய்யும். அப்போ படிக்கும்போது மனப்பாடம், நாங்கள் பாடமாக்கி படிக்கிறது இடது மூளை, அது சுலபமாக இருக்கும். ஆனால் ஒரு விடயத்தை புரிந்து அதை விளங்கி படிக்கிறது, அதுக்கு வந்து ரெண்டு பக்கம் மூளையும் வேணும். ரெண்டு பக்கம் மூளையும் வேலை செய்தால்தான் நாங்கள் அதை மறக்காமல் நீண்ட நாள் ஞாபகத்தில் வைத்திருக்கிறதுக்கு உதவு உதவும். இப்போ நாங்கள் மறக்காமல் இருக்க வேண்டியமென்றால் எங்களுக்கு ரெண்டு பக்கம் மூளையும் வேலை செய்ய வேணும். இப்படி ரெண்டு பக்கம் மூளையும் வேலை செய்யணும்னு சொல்லிட்டுனா நாங்கள் அந்த ரெண்டு கையும் வேலை செய்ய வேணும். அப்போ அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது, ஒரு கை முன்பக்கம் சுத்தும், மற்ற கை பின்பக்கம் சுத்தும். ரெண்டு இப்போ ரெண்டு கையையும் ஒரே பக்கம் சுற்றலாம், அது சுலபமாக எல்லாரும் செய்வினோம். ஆனால் ஒரு கை முன்பக்கம் சுத்திக்கல, மற்ற கை பின்பக்கம் சுத்தம். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பயிற்சி செய்ய வேண்டும். நன்றாக கொஞ்ச நேரம் பயிற்சி செய்தால் அது எங்களுக்கு வந்துடும். ஒரு கை முன்பக்கம் சுத்துது, மற்ற கை பின்பக்கம் சுத்துது. அதாவது கீழுக்கு இருந்து மேலுக்கு வருகிறது. ஒரு கை மேலுக்கு இருந்து கீழுக்கு போகுது, மற்ற கை கீழுக்கு இருந்து மேலுக்கு போகுது. இது சரியான கஷ்டம். ஆனால் குழந்தை பிள்ளைகள் திரும்ப திரும்ப செய்து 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 அது டக்குண்டு சுலபமாக அவைகளுக்கு செய்ய வந்துடும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் இதை பயிற்சி எடுத்தால் சுலபமாக வந்துடும். இப்போ இன்டெலிஜென்ட்டாக மூளை வந்து நல்ல பயன்படக்கூடிய மாதிரி ஒவ்வொரு நாளும் இதை செய்து செய்து கொண்டு வரைக்கும் அவைக்கு ஞாபக சக்திகள் நினைவாற்றல் கூடுதலாக இருக்கும். கனகாலம் கூடுதலாக ஞாபகத்தில் வச்சு வைக்கிறதுக்கு இப்படியான எக்ஸசைஸ்கள் அவைக்கு நல்ல உதவியாக இருக்கும். அப்போ அவர்கள் இந்த எக்ஸசைஸ்களை திரும்ப திரும்ப செய்து கொண்டு இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியான புது புது எக்ஸசைஸ்களை அவர்களே கண்டுபிடிச்சு அவர்களே செய்ய பழகினால் அது அவர்களுடைய மூளைக்கும் அவர்களுடைய நேரத்தையும் முக்கிய பிரயோசனப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதுதான் நாங்கள் பயிற்சி என்ன ஒரு விடயமாக இருந்தாலும் நாங்கள் பயிற்சி செய்ய செய்ய எங்களுக்கு அது வந்துவிடும். இப்போ இதை செய்தால்தான் எங்களுக்கு தேவையான மூளை எப்பவும் சுறுசுறுப்பாக இருக்கும். நாங்கள் விரும்பி படிக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். நாங்கள் சுலபமாக விளங்கி கொள்றதுக்கும் எங்களுக்கு எல்லா கட்டித்தனமும் எங்களுக்கு வர்றதுக்கு, எங்களுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு, எங்களை மூளை விரிவடைகிறதுக்கு இந்த ரெண்டு பக்கம் மூளையும் வேலை செய்ய வேண்டும். அதற்கு இந்த பயிற்சி நன்றாக இருக்கும். அடுத்தது நாங்கள் மூன்றாவதாக பார்க்க போகிறது, ஒரு கையில் ஒரு வேலையும் மற்ற கையில் இன்னொரு வேலையும் செய்ய வேண்டும். உதாரணமாக ஒரு கையில் மணி அடித்து கொண்டு மற்ற கையில் பூசை செய்கிற மாதிரி, மற்ற கையில் வேறு ஏதாவது வேலைகள் செய்கிற மாதிரி. இப்போ ஒரு ஒரு கை ஒரு வேலையை செய்ய, இன்னொரு கை இன்னொரு வேலையை செய்யும். ஒரு கையில் மணி அடித்து கொண்டிருக்கல, மற்ற கையில் தீபம் காட்டி கொண்டிருக்கிறேன். இப்போ இது வந்து ஒரு கை ஒரு வேறு ஒரு வேலையை செய்யல, மற்ற கை இன்னும் ஒரு வேலையை செய்யுது. இது வந்து ரெண்டு மூளையும் எங்கள்ட ரெண்டு பக்கம் மூளையும் ஒரே மாதிரி வேலை செய்கிறதுக்கு, ஒன் ஒரேடியாக ஜாயின் பண்ணி வேலை செய்கிறதுக்கு இப்படியான எக்ஸசைஸுகள், இப்படியான கேமுகள் செய்கிறது தான் நல்லா மூளையை வளர்ச்சியாக்குறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ அதுதான் ரெண்டு பக்கம் மூளையும் வேலை செய்கிறதுக்கு, ரெண்டு பக்கம் மூளையும் தன்னிச்சையாக செயற்படும். அது தானாகவே மூளை வேலை செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கும். இது மூன்றாவது விடயம். நாலாவதாக நாங்கள் பார்க்கல கைகளை க்ளோஸ் பண்ணி செய்கிறது. இப்போ விளக்கை இடப்பக்கத்தை கொண்டு செய்யும், இடப்பக்க மூளையும் விளக்கை இடப்பக்க மூளையையும் இடக்கை வலப்பக்க மூளையையும் வேலை செய்யும். இப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? விளக்கை இடப்பக்கத்தை தொடுறதையும் இடக்கை வலப்பக்கத்தை தொடுறதாலையும் ரெண்டு பக்கம் மூளையும் ஒன்றாக ஜாயின் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கு. ஐந்தாவதாக பார்க்கறது தோப்பு கர்ணம் போடுறது. அது வந்து எங்களுக்கு காலங்காலமாக முன்னோர்களே சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்போ நாங்கள் ஒவ்வொரு எங்களுடைய எல்லா பிள்ளைகளையும் தோப்பு கர்ணம் போட வைக்கணும். இது வந்து பிரெயின் யோகா என்று சொல்லுவாங்க. அந்த தோப்பு கர்ணம் போடுறது நரம்பு மண்டலத்தை தூண்டும். இரத்தோட்டம் சீராக மூளையில் கனெக்ஷன் பெறத்துக்கு இந்த தோப்பு கர்ணம் முக்கியமாக இருக்குது. காதை பிடித்து மெதுவாக அழுத்தும் போது, அதை மெதுவாக இழுக்கல இந்த மூளைக்கு எல்லா நரம்பும் வேலை செய்யும். அதை எல்லா செயல்கள் செல்களும் மூளையில் இருக்கிற எல்லா செல்களும் தூண்டப்படுது. ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். அப்போ நாங்கள் நாங்களும் செய்ய வேண்டும், பிள்ளைகளையும் ஒவ்வொரு நாளும் செய்ய வைக்க வேண்டும். இது வந்து சுலபமாக இருக்கும். பிள்ளைகளை ஸ்மார்ட்டாக சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறதுக்கு இந்த தோப்புக்காரன யோகா, பிரெயின் யோகா உதவியாக இருக்கும். நமது பிள்ளைகளை நல்வழியில் வழி நடத்துவது நமது பொறுப்பு. இப்போ இந்த எக்ஸசைஸுகள் யாரெல்லாம் என்னென்ன எக்ஸசைஸ் செய்கின்றார்கள் என்பதை கமெண்டில் எழுதுங்கள். இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக பிரயோசனமுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க எமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.